வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசின் வேலைவாய்ப்பான பவர் சிஸ்டம் ஆப்ரேஷன் கார்ப்பரேஷன் லிமிடெடில் பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா power system operation corporation limited பார்த்திங்கன்னா டிஎன்இபி மாதிரி இவங்களும் வந்து பவர் வந்து லோடு டிஸ்பேச் சென்டர் வச்சுருக்காங்க. 5 ரீஜனல் லோடு டிஸ்பேச் சென்டர் உங்கள்கிட்ட இருக்குது. நேஷ்னல் லெவலில் லோடு டிஸ்பேச் சென்டர் உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ இந்த லோடு டிஸ்பேச் சென்டருக்கான பதவிக்கு தான் இப்போ இந்த ஆட்கள் தேர்வு செய்ய போகிறாங்க. என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா executive training HR and assistant officer training அப்படிங்கிற ரெண்டு பதவிக்கு வந்து ஆட்கள் தேர்வு செய்ய போகிறாங்க. இது number of vacancies, reservation detail இது போன்ற விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் பதவிக்கு பார்த்தீங்கன்னா detail of number of vacancies and reservation shall be indicate தனியாக வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து அறிவிக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட் ஜூன் 2019 எக்ஸாமில் இப்போ அந்த டைமில் வந்து அறிவிக்கிறதா வெப்சைட்டில் அறிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் இப்போ எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் இந்த பதவிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 years full time post graduate degree, post graduate diploma, MBA ஹச்ஆரில், அப்புறம் personal management, industrial relationship, social ஒர்க்கில் MBA முடித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். 60% மதிப்பெண் இருக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் ட்ரைனிங், இதில் பார்த்தீங்கன்னா பிஆர், இது பார்த்தீங்கன்னா however reservation shall be provided as per government of India directive சொல்லியிருக்காங்க. வேகன்சிஸ் ரிசர்வேஷன் டீட்டெயிலாம் graduate with full time PG degree or post graduate diploma in mass communication, public relation, journalism from recognised institute university அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 60% மதிப்பு வாங்கியிருக்கணும். ஃபைனல் இயர் செமஸ்டர் ஸ்டூடெண்ட் வந்து கூட இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்பியர் பண்ணலாம். 31 ஆகஸ்ட் 2019 எக்ஸாம் எழுதுறவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் சிஜிபியோட வேல்யூ வந்து 60% இருக்கணுங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. Reservation of persons with disability டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. Notification link நான் என்க்ளோஸ் பண்ணுறேன், படித்து பார்த்துக்கோங்க. எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பேப்பர் யூஜிசி நெட்டு 2018 வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு இவங்க அப்பியர் ஆகணும். இதில் பாஸ் பண்ணால் தான் அவங்க வந்து இந்த பதவிக்கு தேர்வு செய்வாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் ஹச்ஆர் இந்த பதவிக்கு என்ன மாதிரி பேப்பர் இவங்க வந்து யூஜிசி நெட்டு 2018 சம்மந்தமாக பேப்பர் எழுதணும் பார்த்தீங்கன்னா labour welfare, personnel management, industrial relation, labour and social welfare, human resource management paper code வந்து 55 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தேர்வு வந்து இவங்க எழுதணும். அதே மாதிரி ஏஓடி போஸ்ட்டுக்கு, அதாவது அசிஸ்டண்ட் ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் இதுக்கு பார்த்தீங்கன்னா mass communication and journalism paper code number வந்து 63 கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த எக்ஸாம் வந்து நெட் ரெஜிஸ்ட்ரேஷன், எக்ஸாமினேஷன் சென்டர் இதை பற்றி டீட்டெயிலாம் ஜூன் 2009 அஃபிஷியல் வெப்சைட் ஐட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதணும். எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் அந்த டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். ஸோ பார்த்துக்கோங்க. ஃபைனல் இயரும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ரிலாக்ஸேஷன் அண்ட் கன்செஷன் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ படித்து பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்டானது பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸை பற்றி சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா UGC NET June 2019 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், மார்க் அவங்க வாங்கியிருக்கணும் 100க்கு. குரூப் டிஸ்கஷன் அப்புறம் பர்சனல் இன்டர்வியூ இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. அதோடைய கோட் நம்பர் syllabus நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வாங்குற மார்க் பார்த்தீங்கன்னா 85 கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷனில் 3 மார்க், பர்சனல் இன்டர்வியூ 12 மார்க், டோட்டலாக 100 மார்க்குக்கு நீங்கள் மெரிட்டில் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு மெடிக்கல் ஃபிட்னஸ் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. ஹெல்த்து காம்பன்சேஷன் பேக்கேஜ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் தனியாக பேக்கேஜ் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் ட்ரைனிங்க்கும் பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. HRA, quarters detail எல்லாமே, PF அதெல்லாம் குரூப் இன்சூரன்ஸ் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்காங்க. சர்வீஸ் அக்ரிமெண்ட் பாண்டை பற்றியும் பேசி சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷனை பற்றி சில டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் முழுவதும் படித்து பார்த்துட்டு இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிங்க. பேமெண்ட் வந்து இப்போ உங்க சொல்லியிருக்க பார்த்தீங்கன்னா 500 சொல்லியிருக்காங்க. நான் ரீஃபண்டபுள் அமௌண்ட்டு. ஸோ ஆன்லைன் மூலியமாக தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில் வந்து நெட் மூலியமாக பே பண்ணிக்க முடியும். அதோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேண்டிடேட் வந்து போஸ்டட் எனிவேர் இந்த டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் முழுவதும் இந்த இமெயில் ஐடி அதை பற்றி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ முழுவதும் நீங்கள் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. இந்த ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து டீட்டெயில் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணலாம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்க வேலை இல்லாதவங்க உங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ரெஷர் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் பற்றி 4 Job notification இருக்கும். அந்த பதவிக்கு நீங்கள் என்ன விண்ணப்பிக்கணும்னா அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கு விண்ணப்பிங்க. தொடர்ந்து இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.